1 2 3 4 1 சத்னா நீ ரொம்ப லக்கிடி இந்த மாதிரி ஒரு புருஷன் கிடைச்சான் உன் லைஃப் கூட நான் கொஞ்சம் பராமியுடன் தனது தோள் சொன்னதற்கு சந்தனா, நமக்கு காரிய ஆகணுமா சில எம்செய்தல தாங்கி தான் ஆகணும் ராகர் கூட நீ நடந்து போனா யூ போத் லுக் கிரேட் வித் அவனை மாதிரி ஒருத்தனை விட்டுட்டு போயும் போயும் ஹவுஸ் ஹஸ்பண்டை பார்த்துக்கிட்டு இருக்க நல்லா இருக்கிறது வேற பாடி இருக்கிறது வேற அதெல்லாம் உனக்கு புரியாது நான் கிளம்புறேன் பாய் பாடி இருக்கு அழகு இருக்கு எல்லாமே இருக்கு ஆனால் ஒய்ஃபா நல்லா பார்த்துக்கிற மனசு இருக்கணும் அதுதான் ரொம்ப இம்பார்ட்டன்ட் என்னோட வாழ்க்கையில் அது கொடுத்து வைக்கல திருமணமாகி இரண்டு ஆண்டுகள் ஆகிறது ஹரிஷை காதலித்து திருமணம் செய்தால் எனக்கு இப்ப யாரும் எப்போதுமே நீ கேட்க மாட்டேன் இப்ப சொல்லணும் நினைச்சாலும் சொல்ற நான் நான் இல்ல லவ் பண்றேன் மேல எனக்கு நம்பிக்கை இருக்கு எனக்கு எந்த ப்ராப்ளமும் வராம நீ பாத்துப்பேன் நான் உனக்காக கண்டிப்பா இருப்பேன் எனக்காக நீ வீட்டோட மாப்பிள்ளையா வர ஒத்துக்கிட்டல எந்த பொண்ணுக்கோ இல்லாத அதிர்ஷ்டம் எனக்கு கிடைச்சிருக்கு எனக்கு வேற எதை பத்தியும் கவலை இல்ல ப்ராமிஸ் சந்தனா எதையும் யோசிக்காமல் ஹரிஷிற்கு வாக்குறுதி அளித்து தவறு செய்து விட்டாளா ஹரிஷ் உண்மையிலேயே சந்தனாவை ஏமாற்றி தான் திருமணம் செய்தானா அப்படி என்ன சொல்லி சந்தனாவை ஹரிஷ் காதலிக்க வைத்தான் ஹரிஷுடைய பேக்ரவுண்ட் கூட தெரியாமல் சந்தனா எப்படி திருமணம் செய்ய ஒத்துக்கொண்டாள் சந்தனாவின் வீட்டிற்குள் நுழைவதற்காக ஹரிஷ் ஏதாவது மாஸ்டர் பிளான் ஹரீஷ் ஹரீஷ் அந்த வீட்டில் சம்பளம் இல்லாத வேலைக்காரன் ஹரிஷை எல்லோரும் அவமானப்படுத்துவதற்கு காரணம் அவன் எங்கிருந்து வந்தான் அவனுடைய குடும்பம் எங்கே இருக்கிறது என்பது யாருக்கும் தெரியாது ஹரீஷ் ஒரு அனாதை என்று அனைவரும் கேவலமாக பார்த்தனர் திலகவதி வீட்ல இருந்துகிட்டு நீ கால கூட அசைக்காம வேலை வாங்கிட்டு இருக்கிறது எல்லாமே ரொம்ப கரெக்ட் தான் ஆனா மாப்பிள்ளன்னு ரெஸ்பெக்ட் ஆகுது நீ கொடுக்கலாம் இல்லையா மாப்பிள்ளைக்கு பிள்ளைட்டு வீட்டுல உட்காந்துட்டு தண்டமா தின்னுட்டு இருக்கான் ஏதோ என் பொண்ணு கல்யாணம் பண்ணிட்டு வந்துட்டாளேன்னு சும்மா இருந்துட்டு இருக்க அவன் சாப்பிடுற சாப்பாட்டுக்கு பாதி வேலை கூட செய்யல விட்டா என் தலையில ஏறி நின்று ஆடிடுவான் ஆனாலும் ஹரிஷ் எதையும் கண்டு கொள்ளாமல் நீங்க எனக்கு உயர் பிச்சை கொடுத்துருக்கீங்க எனக்கு ஒரு வாழ்க்கை கொடுத்துருக்கீங்க உங்களுக்காக எவ்வளவு அவமானத்தை வேணுன்னாலும் நான் தாங்கிப்பேன் என்று சுவரில் இருக்கும் ஒரு போட்டோவை பார்த்து அவன் பேசி கொள் இருக்கு ஹரிஷ் ஹரிஷ் எங்க போய் தலைஞ்சு ஆ வரத்த சொல்லுங்க हां, அந்த சப்பல்ல போய் சீக்கிரமா தச்சுட்டு வா. இன்னைக்கு சாயங்காலம் மிஸ்டர் ரெட்டி గారి வீட்டு ஃபங்க்ஷனுக்கு இந்த saree க்கு போடணும். புதுசா கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். கణం கణం சீக்கிரம் போய்ட்டு வா. ஹரிஷிற்கு கோபம் வந்தாலும் அவனை பொறுத்துக்கொண்டு அமைதியாக அந்த வேலையைச் செய்தான். ரோஹித், நீ என்ன பண்ணுவியோ எனக்கு தெரியாது. முதல்ல வீக் டெரஸ் எல்லாம் ஃபிக்ஸ் பண்ணி கிளையண்ட்க்கு அக்குரேட் ப்ராடக்ட் டெலிவரி செய்யணும். Sẽ dễ lấy lại với cô You and your team are fired Ờ Ờ Trần Tân à Ờ Coffee சந்தனா இன்னைக்கு நம்ம ஆனிவர்சரி ஈவினிங் வெளியில போலாமா ஹரிஷ் எனக்கு மூட் சரி இல்ல என்ன इरिटेट பண்ணாத சந்தனா இன்னைக்கு நம்ம ஆனிவர்சரி ஆபீஸ் டென்ஷன் எப்பவும் இருக்கும் இன்னைக்கு ஆச்சு நம்ம டைம் ஸ்பென்ட் பண்ணலாம் ஓகேவா ஹரிஷ் ப்ளீஸ் ஜஸ்ட் கெட் அவுட் फ्रॉम ஹியர் நீ இன்னும் ஒரு நிமிஷம் இங்க நின்னா நான் நான் என்ன செய்வேன்னு எனக்கே தெரியாது என்ன கல்யாணனால

நல்லபடியாக இருந்த ஹரிஷிற்கு திருமணத்திற்கு பின்பு எல்லாம் மாறிப்போனது எதிர்காலத்தில் நல்ல விலைக்கு விற்கலாம் என்று ஒரு உதவக்கரை கம்பெனியின் பங்குகளை வாங்கி நஷ்டத்திற்கு விற்று திவாலானான் அதனால் தன் வீட்டை விட்டு வெளியேறினான் இப்போது மனைவியின் வீட்டில் வீட்டோடு மாப்பிள்ளையாகி எச்சில் பாத்திரங்களை கழுவிக்கொண்டு காலம் கடத்திக் கொண்டிருக்கிறான் நான் அப்புறமா பேசுறேன் லவ்லி ரோசஸ் டு மை பியூட்டிஃபுல் லேடி கிஃப்ட் டு செலிபிரேட் திஸ் லவ்லி மூமெண்ட் ஹரீஷ் நேத்து தானே மணிஷ் மல்கோத்ரா டிசைன் சாரி கிஃப்ட் பண்ண இப்ப இது அவசரமா சொல்லு இது ஸ்பெஷல் ரிங்னா பார் தி ஸ்பெஷல் அகேஜன் நீ என்ன என்ன சித்தப்பா சந்தனாவா நம்ம வீட்டுல அக்சப்ட் பண்ண மாட்டாங்க அதனாலதான் நீங்க தான் தாத்தாவுக்கு எல்லா விஷயத்தையும் சொல்லணும் என்ன சொல்லிட்டு இருக்க ஹரீஷ் கல்யாணமா நான் கால் பண்ணதே வேற விஷயத்துக்காக நீ வஸ்தா குரூப்ல இன்வெஸ்ட் பண்ண ஷேர்ஸ் எல்லாம் லாஸ் ஆயிடுச்சு உன்னால கம்பெனிக்கு கடன் ஆயிடுச்சு அப்பாவுக்கு ஹார்ட் அட்டாக் வந்துருச்சு நீ எதையும் கண்டுக்காம கல்யாணம் பண்ணி இருக்க ஹவு செல்ஃபிஷ் ஆஃப் யூ உனக்கும் எங்களுக்கும் எந்த சம்பந்தமும் இல்ல நீ செத்து போயிட்டான்னு நினைச்சுக்கிறோம் சந்தனாவிற்கு தன் மேல் ஆரம்பத்தில் இருந்த காதல் இப்போது இல்லை என்று ஹரிஷ் அவ்வப்போது புலம்புவான் வீட்டில் தன் மாமியார் திலகவதிக்கு கொஞ்சம் ஒத்தாசையாக இருப்பதால் தான் சந்தனா சகித்துக் கொண்டிருக்கிறாளோ என்கிற சந்தேகம் அவனுக்கு வந்தது ஆனாலும் அவன் என்னோட சந்தனா அப்படிப்பட்டவை இல்லை அவ்வாறு அவனுக்கே சமாதானம் சொல்லிக் கொள்வான் ஹரிஷ் டீ எடுத்துட்டு வா அப்படியே அம்மாவுக்கும் காபி ஆ இதோ எடுத்துட்டு வரேன்

அம்மா நான் ஆஃபீஸ் போயிட்டு வந்துடுறேன் சந்தனா எவ்வளோ நாள்தான் இவனுக்கு தண்ட சுர போடுறது வீட்டில் எவனால் ஏதாவது வாரிசு வருங்கிற நம்பிக்கை கூட போயிடுச்சு அம்மாவின் வார்த்தைகளுக்கு எந்த பதிலும் சொல்லாமல் சந்தனா மௌனமாக ஆஃபீஸ் கிளம்பி போனால் ஆள் இதை எல்லாம் கேட்டால் ஹரிஷுக்கு மனதில் சின்ன கலக்கம் ஏற்பட்டது ராவுசா எங்க ஃபேமிலியில் நிறைய பேர் உங்க பேங்க்ல ப்ரிவிலேஜ் கஸ்டமர்ஸ் நீங்க தான் ஏதாவது பண்ணணும் நான் உங்களுக்கு வேண்டிய டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கொடுக்குறேன் வீட்டில் இவனால ஏதாவது வாரிசு வருங்கிற நம்பிக்கை கூட போயிடுச்சு இந்த பிரச்சனை எல்லாம் சரியான உடனே ஒரு நல்ல முடிவுக்கு வரணும் ஏன் இந்த ஹரிஷ் அமைதியாகவே இருக்கான் கல்யாணம் பண்ணிக்கிட்ட என்ன கூட அவன் இது வரைக்கும் எதுவுமே பேசினது இல்ல இவனோட கடந்த கால வாழ்க்கை எப்படி இருந்திருக்கும் அந்த உண்மையை நம்ம நிச்சயம் தெரிஞ்சுக்கணும் இல்ல ஹரிஷ் வேணும்னு இப்படி நடிக்கிறானா ஹரிஷ் என்ன உண்மையாவே காதலிக்கிறானா இல்ல அவன் மனசுல வேற ஏதாவது நினைச்சிட்டு இருக்கானா இவன் நம்ம லைஃப்ல வந்ததுக்கு தான் நிறைய ப்ராப்ளம்ஸ் வருது இவளுக்கு டைவர்ஸ் கொடுக்கறேன்னு சொன்னா எப்படி எடுத்துக்குவான் என சந்தனா காரில் போகும்போது யோசித்துக் கொண்டிருந்தாள் மேடம் நம்ம லாஸ்ட் அசைன்மெண்ட் ஒர்க் அவுட் ஆகல மேடம் ப்ராடக்ட்ல எரர நம்ம டீம் ஃபிக்ஸ் செய்ய முடியல கிளைண்ட்ஸ் ரொம்ப கோவமா இருக்காங்க மேடம் நம்ம இன்வெஸ்டர்ஸ் எல்லாமே கால் பண்ணிட்டே இருக்காங்க ஏதாவது செய்யுங்க மேடம் காசு இல்லாம என்ன செய்வது என்று யோசித்த சந்தனா பேங்கில் லோன் கேட்டு சென்றாள் அதற்கு பேங்கில் எதை வச்சு கொடுக்கிறது யார் ஷூரிட்டி தருவா ஒன் செகண்ட் பிளீஸ் செக் த ஃபைல் சார்

சொன்ன மாதிரியே லோன் இல்லை சொல்லிட்டேன் சார் என்று சொல்லிவிட்டு போனை வைத்தான் எப்படியாவது சந்திராவின் நிறுவனத்தை கைப்பற்ற காத்திருக்கும் பிரதாப் இந்த சந்தர்ப்பத்தை சரியாக பயன்படுத்திக் கொண்டான் உங்களுக்கு எதுக்கடி இந்த பிஸ்னஸ் எல்லாம் வீட்டில் உட்காந்து காய்கறி வெட்ட வேண்டியதானே இத கேட்டு கோபம் அடைந்த சந்தனா உடனே அவனிடம் உன்ன மாதிரி சீப்பான ஆள் எல்லாம் எப்படி டீல் பண்ணணும் எனக்கு தெரியும் மரியாதையா என் ஆபீஸ விட்டு வெளிய போயிடு உன் பணத்தை நான் கொடுத்துடுவேன் நீ என்ன வேணாலும் பண்ணிக்கோ ஆனா ஒன் வீக்ல என்னோட பணம் வரலன்னா நீயும் உன்னோட குடும்பமும் ரோட்ல தான் நிக்கணும் என்று சொல்லிவிட்டு அங்கிருந்து வெளியே சென்றான் பிரதாப் இப்ப கண்டிப்பா பணம் வேணும் அவனுக்கு கால் பண்றதை விட வேற ஆப்ஷனே இல்ல ரிஸ்க் எடுக்கிறேன்னு தெரியும் வேற வழி இல்ல கம் அன் சந்தனா ஹலோ பிரின்சஸ் பைனலிங் கடமை அடைப்பதற்காக காத்துக் கொண்டிருந்த சந்தனாவுக்கு அப்போது ஜீவா பண்டிங் செய்வதாக சொல்லி சந்தனாவை நேரில் சந்தித்தான் वर्ल्ड इस वेरी स्मॉल माय बेबी, यानी कि तेरी हो, तू यहाँ के दबार वन ये इंद्रधनुबा मिसे पन ना मटा। हाई मैम, प्लीज कम। या கம்ஹா ஹா ஹம் ஸோ ஹவுஸ் மை பிரின்ஸஸ் டூ நான் நல்லா இருக்கேன் ஜீவா தேங்க் யூ ஏ மீட் பண்ண டைம் கொடுத்ததுக்கு உன்னை பார்க்கறதுக்கு எனக்கு எப்போவுமே டைம் எடுக்கும் சொன்னேனா அண்ணா உனக்கு தான் என்ன பார்க்க டைமே இல்லை ஆஹ் உன்னோட டைம் ரொம்ப ப்ரீஷியஸ்னு எனக்கு தெரியும் அதனால் நான் வந்த விஷயத்த சீக்கிரம் சொல்றேன் நீ கம்பெனியில மூலமா நூறு குடும்பத்தை காப்பாத்தலாம் லாபம் அதே வீட்டுக்கு வந்து அமர்ந்தாள் சந்தனா என்னாச்சு சந்தனா ஏன் எப்படி இருக்க உனக்கு எதுக்கு நீ போய் சமையல் வேலையை பார்ப்போம் அப்படி இல்லை சந்தனா ப்ராப்ளம் என்னன்னு சொன்னேன்னா என்னால் முடிஞ்சதை சால்வ் பண்ணுவோம்ல நீ ஆம்பளை தானா கொஞ்சம் கூட வெக்கம் இல்லையா பொம்பளை மாதிரி வீட்டுக்குள்ள இருந்து வேலை பார்க்கறதுக்கு உனக்கு வெக்கமாவே இல்லையா ஏ ஹரீஷ் இங்க வா அத்தை கிச்சனை பாரு எவ்வளவு அழுக்கா இருக்குன்னு போய் க்ளீன் பண்ணு ஓகே அத்தை ஹரிஷிடம் இருந்த இருந்தாண்டு தன் கைகளில் இருந்த ஈரத்தைக் கொண்டு போனை எடுத்தான் ஹலோ யாரு ஹரிஷ் நீங்க தானா நான் தான் எதிர்மனையில் பேசிய நபர் ஹரிஷிடம் ஏதோ சொல்ல அதை கேட்ட ஹரீஷ் கோபத்துடன் ஏய் நீ என்ன எனக்கு தேவையில்லை நாளைக்கு காலையில் சந்தனாவுக்கு அந்த ப்ராஜெக்ட் சாங்ஷன் ஆகணும் இன்னொரு தடவை சந்தனா வேதனையோட இருக்கிறத பார்த்தேன் நான் என்ன செய்வேன்னு சொல்ல மாட்டேன் செஞ்சு காட்டுவேன் எனக்கு ரீசனும் வேணாம் சந்தனாவுக்கு தேவையானத நான் பண்ணியே தீர்வேன் என்று சொல்லி போனை கட் செய்து உடனே வேறொரு நபருக்கு போன் செய்துப்பா தாத்தா சொல்லுங்க எனக்கு இந்த ஒரே ஒரு ஹெல்ப்பை மட்டும் பண்ண சொல்லு அதுக்கப்புறம் அவர் எங்க கையெழுத்து போட சொன்னாலும் நான் போடுறேன் சில்லற காசுக்காக ஒரு பெரிய புதையிலேயே இழக்க போறிய ஹரீஷ் ஏழு தலைமுறைக்கு உட்காந்து சாப்பிட்டாலும் குறையாத சொத்தை வச்சுட்டு யாரோ வீட்டுல வேலைக்கார மாதிரி வாழற யாருக்காக இதெல்லாம் சொத்தை விடவும் முக்கியமான விஷயம் நிறைய இருக்கு சித்தப்பா அது உங்களுக்கு சொன்னா புரியாது ஆனா சந்திரா உனக்கு டைவர்ஸ் கொடுக்கலான்னு முடிவு பண்ணியிருக்கா இதை கேட்ட ஹரிஷின் மனம் கொஞ்சம் உடைந்தத அவன் கண்கள் கலங்கியத ஒரு கணம் அவனுக்கு என்ன பேசுவது என்று புரியவில்லை யாருக்கும் தெரியக்கூடாது நான் சொல்ற விஷயத்தை மட்டும் எனக்கு செஞ்சு கொடுங்க அதுக்கப்புறம் என்ன சொன்னாலும் நான் கேட்கிறேன் என்று சொன்ன ஹரீஷ் அடுத்து என்ன செய்ய வேண்டும் என்று தன் சித்தப்பாவிடம் சொன்னான் அதை கேட்ட அவர் அதிர்ச்சியில் உறைந்தார் அவர் கேட்பது நிஜம்தானா என்பது போல பயந்தார் என்ன பேசுற ஹரிஷ் பேடா அப்படி செய்யாத ப்ளீஸ் இந்த ஹரிஷ் யாருன்னு எல்லாரும் தெரிஞ்சுக்குவாங்க சித்தப்பா ஒரு ப்ராஜெக்ட் சாங்க்ஷன் ஆகலைன்னு பயப்படுற ஆள் கிடையாது சந்திரா வேற ஏதோ பெரிய விஷயம் நடந்திருக்கு அதை தெரிஞ்சுக்கணும் இன்னொரு புறம் தன்னை ஒரு பெண் அடித்து அவமானப்படுத்தி விட்டதை நினைத்து ஆத்திரப்பட்ட ஜீவா தனக்கு தெரிந்த எல்லா ஃபைனான்சியர்கள் மற்றும் தொழிலதிபர்களுக்கும் ஃபோன் செய்து சந்தனாவின் கம்பெனிக்கு எந்த விதமான உதவியும் செய்யக்கூடாது என்று சொல்கிறான் அவன் தொழில் வட்டாரங்களில் வேகமாக பரவ சந்தனாவுக்கு அது பெரும் நெருக்கடியை ஏற்படுத்துகிறது பிரதாப்பும் வேறு சில முதலீட்டாளர்களும் சந்தனாவிற்கு தொடர்ந்து போன் செய்ய ஆரம்பிக்கிறார்கள் அவர்கள் பணம் கேட்க தான் போன் செய்கிறார்கள் என்பதால் அவர்களுக்கு என்ன பதில் சொல்வது என்று தெரியாமல் அவர்கள் அழைப்புக்கு பதில் சொல்லாமல் தவிர்க்கிறார் சந்தனாட்ரா இந்த சூழ்நிலையில் ஒரு நாள் சந்தனா அலுவலகம் செல்லும் போது ஜீபாவின் ஆட்களும் பிரதாபி நாட்களும் சந்தனாவின் காரை ஃபாலோ செய்கிறார்கள் அதை பார்த்து சந்தனா பயந்து காரை வேகமாக ஓட்டுகிறாள் ஆனால் அவர்களும் விடாமல் சந்தனாவின் காரை குறிவைத்து மோத வருகிறார்கள் சந்தனா பயந்து போய் ஹரிஷுக்கு ஃபோன் செய்கிறாள் சந்தனா ஹரிஷ் ஹரிஷ் எனக்கு ரொம்ப பயமாக இருக்கு ஹரிஷ் சந்தனா இப்ப எங்க இருக்க சந்தனா உடனே தன்னுடைய லொகேஷனை ஹரிஷிற்கு ஷேர் செய்தாள் அவன் பார்வையை கவனித்த பிரதாப் மற்றும் ஜீவாவின் நாட்கள் பயத்தில் நடுங்குகிறார்கள் ஹரிஷ் பைக்கில் இருந்து இறங்கி வர சந்தனாவின் முடியை பிடித்துக் கொண்டிருந்த பிரதாப் பயந்து தன் பிடியை விடுகிறான் தம்பி ஒரு சோடா கொடுப்பா சரிங்கண்ணா இந்தாங்கண்ணா தம்பி அண்ணா இந்தா சேஞ்ச் நீயே வச்சுக்கோ கிளம்பு சரிங்கண்ணா

வெளியில இருந்து அவரு உயிரோட விட மாட்டாரு நாங்க தான் நாங்க அந்த பொடியை தப்பா நடத்திட்டோம் எங்களை அரெஸ்ட் பண்ணுங்க சார் வாங்க சார் போவோம் எங்க அரெஸ்ட் பண்ணுங்க சார் ப்ளீஸ் சார் தயவு செஞ்சு அரெஸ்ட் பண்ணுங்க அரெஸ்ட் பண்ணுங்க சார் தங்கச்சி தங்கச்சி நீ அதை கொஞ்சம் சொல்லுமா சார் கிட்ட சொல்லி என்ன விட சொல்லுமா சந்தனா அந்த அதிர்ச்சியில இருந்து மீளாமல் நின்று கொண்டிருந்தாள் தங்கச்சி தப்பு பண்ணிட்டேன் உண்மையை சொல்லுமா ஏ மேல போலீஸ் கம்ப்ளைண்ட் கூட இனி உன் பக்கமும் உன் கம்பெனி பக்கமும் தலை வச்சு படுக்க மாட்டேன் சொல்லி எப்படியாவது அண்ணன் கிட்ட சொல்லுமா நம்ம கிளம்புங்கம் கிளம்புங்க உக்காருமா நம்ம கிளம்புங்கம்மா கிளம்புங்க உண்மையிலேயே யார் ஹரிஷ் ஹரிஷை கண்டு போலீஸ் அதிகாரியே பயப்படுவது ஏன் உங்களால பாக்கெட் எஃப்எம் ஆப்ல இருக்கிற அற்புதமான அத்தனை பிளாக் பஸ்டர் கதைகளையும் கேட்க முடியும் தாமதிக்காம உடனே டவுன்லோட் பண்ணுங்க லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது